ஜோதிட யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, இந்த சேனல்ல ஜோதிடம் குறித்த தகவல்களை நிறைய தகவல்களை பார்த்து பேசிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நேயர்கள் நிறைய குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய தலைப்பு, இந்த கர்மா, வினை, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது. உங்களுக்கு நேரம் இருந்தால் கொஞ்சம் டைம் எடுத்து நிதானமாக புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கர்மா அப்படிங்கிறது போன ஜென்மத்தில் செஞ்ச பாவமா புண்ணியமா அதனால வந்திருக்கா அப்படின்னா ஆமாம். சரி, அப்போ போன ஜென்மத்தில் எதுக்கு பாவம் செஞ்சோம்? சரி, இந்த ஜென்மத்தில் இதை இதைத்தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுட்டா தான் அது புரியும் உங்களுக்கு. போன ஜென்மத்தில் செஞ்ச விஷயத்தினுடைய தொடர்ச்சியாக அல்லது ஈவாக அல்லது மீதியாக அல்லது நீட்சியாக இந்த ஜென்மத்தினுடைய செயல்கள் நடக்குதுன்னா, அப்போ இந்த ஜென்மத்தில் நான் செய்யக்கூடிய புண்ணியத்தை நான் விரும்பி செய்ய வேண்டுமா? நான் கேட்கக்கூடிய கேள்வியை அல்லது நான் பேசக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டா புரியும், இல்லைன்னா புரியாது. இல்லைன்னா இல்லைன்னா தள்ளி விட்டுட்டு போயிடலாமான்னு தோணும். ஓகேங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்க, ஏன்னா இது எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம செய்ய நம்ம நம்மளுக்கு நடக்கக்கூடிய எல்லாமே போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி, வினை, கர்மா, தொடர்பு, இது என்னென்னா சொல்லலாம் இல்லைங்களா? அப்போ அதுதான் எல்லாம் அப்படிங்கிறப்ப நான் இப்போ செய்யக்கூடிய புண்ணியம் அப்படிங்கிறது மட்டும் என்ன செஞ்சிட போகுது? அதுவும் போன ஜென்மத்தில் நான் செஞ்சதனுடைய தொடர்ச்சியாக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த விதியை கடந்து நான் ஏதாவது செய்யறேனா அப்படின்னா அது இல்லை. சரிதானே? இப்போ எல்லாமே விதியினுடைய தொடர்ச்சி அப்படின்னா நான் செய் இங்கு செய்யக்கூடிய புண்ணியம், நான் ஒருத்தனுக்கு சோறு வாங்கி போட்டால் கூட அந்த சோறு வாங்கி போடுறதுக்கு இங்கே வழிபடணும் இல்லையா இயற்கை விதி. நான் வந்து ஒரு பெரிய ஃப்ராடாக பிறந்து இந்த ஃப்ராடாகவே வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த கர்மா டிசைன் பண்ணிடுச்சுன்னா நான் எப்படி சோறு போட முடியும்? அப்போ ஒருத்தனை போய் புண்ணியம் பண்ணு அப்படின்னு சொல்லி அவன் அவனுடைய புண்ணியம் எதன் அடிப்படையில் வருகிறது அப்படின்றால் அந்த புண்ணியமும் அவன் ஆல்ரெடி செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில் தானே வருது. அப்போ இங்கே எதையுமே நீங்கள் நடப்பது தான் நடக்கும், நடக்க அதை தவிர வேறு எதுவுமே நடக்காது. நீங்களாக எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாதுங்க, தீமையும் செய்ய முடியாது. சரி, இதெல்லாம் ஏன் சார் நடக்குது? அப்போ இதெல்லாம் இறைவன் இதை இதை முடிஞ்சால் தொடர்ந்து பேசுகிறேன், இல்லைன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கூட பேசுகிறேன், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்போ இறைவன் நம்மளை படைச்சார் இல்லையா, அப்படித்தானே சொல்கிறோம் நம்ம. இறைவன் ஒரு பரிபூரணமானவர், எங்கும் நிறைந்தவர், முழுமையானவர், அறிவே வடிவானவர், அழகே வடிவானவர், இன்பமே வடிவானவர், அதாவது வந்துங்க பூரணத்துவமானவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பூரணத்துவமானவர் உங்களை படைத்திருந்தால், என்னை படைத்திருந்தால், அது நம்மளுடைய படைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? ஒரு கடவுள் என்னை டிசைன் பண்ணியிருந்தான்னா என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா ஒரு பெரிய நந்தவனமாகவும் பூஞ்சோலையாகவும் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியிலிருந்து விழுகக்கூடிய அந்த சாரல் மலை மாதிரி என்னுடைய வாழ்க்கை வந்து எவ்வளோ குதூகலமாக இருக்கணும். அப்படி இருக்கா உங்களுக்கு? இல்லைன்னா எனக்கு இருக்கா அப்படின்னா ரெண்டு பேத்துக்கும் அப்படி இல்லை. அப்போ இவ்வளோ கவலைக்கிடமான ஏதோ எமர்ஜென்சியில் பிறந்த மாதிரி பிறந்திருக்கிறோமே, அப்போ இந்த இந்த பிறப்பை இறைவன் படைத்திருந்தால் இவ்வளோ கேவலமாக படைப்பாரா? இப்போ நீங்களே ஒரு பொம்மை செய்கிறீங்க, உங்களுக்கு எல்லா ஆற்றலும் இருக்குது, ஒரு கேவலமாக ஒரு பொம்மை செய்வீங்களா? அப்போ நம்ம ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற விஷயத்தை இறைவன் எப்படி படைத்தார்? அப்போ இறைவனுக்கும் இந்த படைப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப ஒன்று நம்மளும் இதை விசாரணை செய்யலாம். விசாரம்னு சொல்கிறாங்க. அப்போ விசாரம் நம்மளும் செய்யலாம், வேற யாராச்சும் சொன்ன கருத்தின் அடிப்படையிலும் விசாரம் செய்யலாம். அப்போ இறைவன் இந்த வாழ்க்கையை படைத்திருப்பதற்கான அர்த்தங்கள் கிடையாது. ஏன்னா அப்படி படைச்சிருந்தா என்ன இருக்கும்? இந்த வாழ்க்கை தெளிவானதாக இருக்கும். அப்போ தெளிவானதாக இல்லாத போது இந்த வாழ்க்கை இறைவன் படைக்கிறார். அப்போ இந்த வாழ்க்கை எப்படி படைக்கப்பட்டதுன்றதுக்கு நான் நிறைய பேருக்கு ஒரு உதாரணம் சொல்லுவேன். அந்த உதாரணத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வா நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த எக்ஸாமில் மார்க் யார் போடுவா அப்படின்னா உங்கள் வாத்தியார் போடுவார். அப்போ இந்த உங்களுடைய மார்க் யாருடைய யார் போட்ட மார்க்னா வாத்தியார் போட்ட மார்க்கு. ஆனால் அது எதுக்கு போட்டார் மார்க்குனா நீங்கள் எழுதுனதுக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ உங்களை மாதிரி இன்னொரு ஆளுக்கு அறுபது மார்க் போட்டிருக்காரு, இன்னொரு ஆளுக்கு நூறு மார்க் போட்டிருக்காரு அந்த வாத்தியார்னா. அப்போ வாத்தியாருடைய ரோல் என்ன அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்தது போல, உங்களுடைய எழுத்துக்கு தகுந்தது போல, உங்களுடைய அறிவுக்கு தகுந்தது போல, உங்களுடைய புத்திக்கு தகுந்தது போல, உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி மார்க் போடுறது தான் இறைவனுடைய வேலையை தவிர உங்க அவருக்கு விருப்பப்பட்டதை செய்யறதில்ல. சரி, இதை ஏன் இறைவன் செய்கிறாரு? இறைவன் ஏன் மார்க் போடுறாரு? அப்போ உங்களுக்கு ஏன் இந்த வாழ்க்கை வருது, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை வருது? அப்போ நான் போன ஜென்மத்தில் செஞ்சதனுடைய நீட்சியாக இந்த வாழ்க்கையை பயன்படுத்த வேண்டிய, அனுபவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உலகத்தில் என்னத்தை செய்ய வந்திருக்கிறோம்? நான் ஜோசியம் பார்க்கறது தான் இந்த உலகம் என்ன, இந்த பிரபஞ்சம் என்ன ப படைச்சு வச்சிருக்கா? இல்லைன்னா நீங்கள் இந்த யூடியூப்ல இந்த வீடியோ உட்காந்து பார்க்குறது தான் இந்த பிரபஞ்சம் படைச்சு வச்சிருக்கானா? இதுக்கு இல்லை. உண்மைதானே? இந்த பிறப்புக்கு பின்னால பெரிய ஒரு கேள்வியோ பதிலோ அல்லது பெரிய ஒரு நீளமான ஒரு விளக்கங்களோ இருக்கலாம். அப்போ இந்த விளக்கங்கள் என்னன்னு பார்க்கும்பொழுது இதை வந்து கர்மா, தியரி, வினை, ஊழ்வினை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விளக்கி சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன, இதுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கக்கூடிய பல தகவல்களை நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னால் இந்த இந்த வீடியோவை அதனுடைய தலைப்பாக நீங்க புரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல சனி தான் வந்து கர்மா கர்மாவை குறிக்கிறது. அப்போ கர்மா வந்து சனியை சனியை குறிக்குது. அதுக்கப்புறம் மரபுன்னு சொல்லக்கூடிய மரபு வேற, கர்மா வேற. கர்மா என்பது எனது ஆன்மான்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு கான்சியஸ், ஏதோ ஒரு சோல் அங்கே வந்து சில பதிவுகளை சுமந்துட்டு வருது. இந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ள போகுது. இந்த உடம்புனுடைய கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த உடம்பு எங்கேருந்து பிறந்து வந்துச்சுன்னா எங்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பாட்டிருந்து வந்து இது மரபு. அப்போ மரபு வழியாக நான் என்னத்தை அனுபவிக்க போறேன்றதை தான் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர கர்மாவை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது. இதை நீங்கள் த சரி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா ஆன்மீக தகவலை ஏதோ ஜோசிக்காரனுடைய வீடியோக்குள்ளே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்படித்தானே ஜோசிக்காரங்களும் பேசுறாங்க. ஏதோ ஜோசிக்காரங்க ஏதோ உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அப்படியே எரேசர் போட்டு அழிச்சு இந்தா நீ நல்லா இரு, இந்தா நீ கோடீஸ்வரனாவுன்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை. அப்ப ஜோதிடம் என்பது எதன் வரை அப்படின்னா இந்த உடம்பு வரை தான். அப்ப ஆன்மா பன்னெடுங்காலமாக வருகிறது. எப்ப உருவானது ஆன்மா அப்படின்னு சொல்லி ஆதி எல்லா நூல்களையும் படிங்களேன். நீங்கள் நூல்கள் படிங்கன்னா நீங்கள் போயிட்டு மாத இதழ், வார இதழ், ஏதாச்சும் ஆன்மீக இதழில் படிச்சீங்கன்னா கிடைக்காது. நான் சொல்கிறது பியூரா ஆன்மீகம் சார்ந்த மறைகள்லையோ வேதங்கள்லையோ அல்லது இந்த பன்னெண்டு திருமுறைகள்லையோ அல்லது அருட்பாக்கள்லையோ அல்லது வள்ளுவருடைய புத்தகத்திலையோ அல்லது பகவத்கீதையிலையோ படிச்சீங்கன்னா இந்த ஆன்மா என்பது அனாதின்னு சொல்றாங்க. அனாதினா என்னங்க? அனாதினா தோன்றதுக்கான காலம் தெரியாது, அல்லது தோன்றவே இல்லை, இது இருந்துகிட்டே இருக்குது. எதோட இருந்துகிட்டு இருக்குன்னா இறைவனோடவே நம்மளும் இருந்திருக்கிறோம். இது இது புது புதிய தகவலாக இருக்கலாம், சிலருக்கு பழைய தகவலாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய இந்து மதத்தினுடைய கோட்பாடே பதி, பசு, பாசம் இந்த மூன்றும் அனாதின்னு சொல்றாங்க. பதி என்பது இறைவன், பசு என்பது நாம், பாசம் என்பது நம்ம நம்மளால் நம்மளை கட்டி வைத்துள்ள ஆணவ மலம்னு சொல்றாங்க. இந்த மூன்றும் அனாதியாக இருக்கிறது. அப்ப நான் எங்க பிறந்தேன், யார் என்ன படைச்சேன்னா என்னை யாருமே படைக்கவே இல்லை, நான் இறைவனோடே இருக்கிறேன். இறைவனோடு நான் படைக்கப்படலை, இறைவனோட இருக்கிறேன். இருக்கிறேன் என்றாலே இங்க படைக்கப்படலை. அப்ப ஆற்றல் அழிவின்மை கோட்பாடுபடி வள்ளலார் துவங்கி திருமூலர், திருமந்திரம், மாணிக்க வாசகம், பிரம்பந்தம், எல்லா மறைகள்லையுமே என்ன எழுதியிருக்குன்னா இந்த ஆன்மா அனாதி. அப்ப ஆன்மா வந்து ஆதி காலத்திலிருந்தே இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த ஜாதகம் என்பது நாம் உடல் எடுத்ததற்கான அமைப்பு தானே தவிர ஆன்மாவினுடைய அமைப்பு இல்லை. எனவே இந்த கர்மா, போன கர்மா, இந்த கர்மா இதெல்லாம் வந்து ஜாதகத்துல தேடக்கூடாது. ஜாதகத்துல தேடுறது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய வினைகள் மட்டும்தான். அப்ப இந்த உடம்பு எடுத்து நான் என்னத்தை அனுபவிக்க போறேன் அப்படிங்கிறத மட்டும் தேடலாம். இது பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் விளக்கமாக பேசலாம். நன்றி, வணக்கம்.